காமராஜர் எல்லா தலைவர்களும் இருக்கிறார்கள். விடுதலைக்காக போராடிய ஏராளமான தலைவர்களை நாம் பார்த்திருக்கிறோம். காமராஜருக்கு ஏன் பெரும் தலைவர் என்ற சிறப்பு உண்டானது நான் யோசிக்கிறேன். ஒன்பது ஆண்டுகள் சிறைவாசமா, இல்ல பனிரெண்டு ஆண்டுகள் தமிழக காங்கிரசின் தலைமையா, ஐந்து முறை சட்டமன்ற உறுப்பினரானதா, நான்கு முறை நாடாளுமன்ற உறுப்பினரானதா, இல்லை ஒன்பது ஆண்டுகள் இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சராக இருந்ததா, இரண்டு பிரதமர்களை உருவாக்கி தந்ததா, இல்ல இப்படி இப்படி எல்லா கோணங்கள்லையும் ஐந்து முறை அகில இந்திய காங்கிரசிற்கு தலைமையாக இருந்ததா, ஐந்து ஆண்டுகள், இதெல்லாமா யோசித்தால் இல்லை நண்பர்களே. அதெல்லாம் ஒரு தலைவனுக்கான அடையாளமாகத்தான் எனக்கு தெரிகிறது. ஏன் அவர் பெரும் தலைவர் ஆகிறார் என்றால் தோத்து போறாரு. அப்போ போய் சொல்றாங்க, ஐயா நம்ம தோக்குறதுக்கு பின்னாடி வாக்கு எந்திரத்துல அது இது வாக்குச்சீட்டுலன்னு சொல்லும் போது நிறுத்து, நாம தோத்துட்டோம், ஒத்துக்க அப்படிங்கிறார். வெற்றியை கொண்டாட தெரிந்தவராக இருந்திருந்தால் அவர் தலைவராக இருந்திருப்பார். தோல்வியை ஏற்றுக்கொள்ளுகிற மனப்பக்குவம் இருந்தது. அதனால் தான் அவர் பெரும் தலைவராக இன்றைக்கும் பார்க்கப்படுறார். இன்றைய இளைஞர்களுக்கான மிகப்பெரிய வழிகாட்டல். இதை விட வேற என்ன முடியும், என்ன பார்க்க முடியும்? எத்தனையோ தற்கொலைகளை நாம் பார்க்கிறோமே. இவ்வளவு அறிவியல் வளர்ந்து விட்டது, நிறைய படித்து விட்டதாக நம்பிக்கொண்டு இருக்கிறோம். ஆனால் ஒரு தோல்வியை, ஒரு மிக சின்ன தோல்வியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இல்லாத இந்த இளைய தலைமுறைக்கு காமராஜர் ஏன் பெரும் தலைவராக தெரிகிறார் என்றால், அத்தனையும் செய்த பிறகு தான் தேர்தலில் ஜனநாயக முறை, ஜனநாயகம் என்று விட்டது, ஜனநாயக இதைத்தானே நாம் எதிர்பார்த்தோம் என்று ஒரு தோல்வியை ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த மனப்பக்குவம் இருக்குல்ல, அந்த இடத்துல தலைவருங்கிற இடத்துல இருந்து காமராஜர் எனக்கு பெரும் தலைவராக தெரிகிறாருங்க. இன்னொரு சிறப்புங்க, பதவியை ஏத்துக்கிட்டாதானே தலைவன். பதவி கிடைக்கும் போது கட்சிக்காக பதவியை துறந்தாருங்க. பதவியை துரத்தல் இருக்குல்ல, அதுதானங்க பெருசு. ஆன்மீகம்னு சொன்ன உடனே நம்ம எல்லோரும் என்ன சொல்றோம்? இல்லறத்தை துறப்பது ஆன்மீகம். அது மட்டும் தான் ஆன்மீகத்தில் அடங்குமா? இன்னும் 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 கூடுதலா சொல்றேங்க, பட்டினத்தாரும் ஆதிசங்கரரும் கூட துறக்க முடியாத அம்மாங்கிற உறவை துறந்தவர் இல்லைங்க காமராஜர். அதை விட என்ன, அப்போ அரசு, அப்ப துறவுங்கிறது, துறவிங்கிறவங்க ஆன்மீகத்துல இருந்தால் என்ன, அரசியல் அரங்குல இருந்தால் என்ன? துறவிங்கிறவங்க இந்த உடை தான் உடுத்தணுங்கிறது இருக்கா என்ன? அன்னைக்கு வள்ளலார் ஒரு விஷயம் சொல்றோம்ல, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன்னு வள்ளலார் சொல்றதா இன்னைக்கு சொல்றோம்ல. ஒண்ணு இல்லைங்க, போய்கிட்டே இருக்காரு. படிக்காத மேதைன்னு அவருக்கு தரக்கூடிய இந்த பட்டத்தை ஒருபோதும் என்னால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அது நான் விவரம் தெரியாத வயதில் ஏற்றுக்கொண்டது. இப்போ நான் பாக்குறேங்க, இல்ல இப்ப எனக்கு எது படித்தல்ங்கிறதுலயே சந்தேகமா இருக்கு, எது கற்றல்ங்கிறதுலயே சந்தேகமா இருக்கு. இப்ப படிச்சவன் நம்ம ஊர்ல மட்டும்தான் அந்த அதிசயம் நடக்கும். படிச்சிட்டு இருக்கியான்னு கேட்டா, என்ன படிக்கிறேன்னு கேட்டா நான் படிச்சிட்டேங்கன்னு சொல்லுவாங்க. இந்த இந்த மொழி தான் நமக்கு சொல்லி தருது கல்லாதது உலக அளவுன்னு. ஆனா நம்ம கிட்ட கேட்டா நான் முடிச்சிட்டேங்க, நான் காலேஜ் முடிச்சிட்டேன், நான் படிச்சு முடிச்சிட்டேன். வாழ்க்கை முழுக்க கற்றுக்கொண்டே இருந்த ஒரு தலைவரை எப்படிங்க படிக்காத மேதைன்னு சொல்ல முடியும்?
வாழ்க்கை முழுக்க கற்றுக்கொண்டே இருந்த மாணவருங்க அவரு. அவர் பள்ளிக்கூடத்துக்கு செல்லலன்னு வேணா நம்ம சொல்லிக்கலாமே தவிர படிக்காதவர் என்ற சொல்லை ஒருபோதும் சொல்ல முடியாது. வண்டியில போய்கிட்டே இருக்காரு, ஏன் இந்த பயிர்கள் எல்லாம் வாடி கிடக்குன்னு கேட்கிறாரு. அப்போ சொல்றாங்க, இல்லைங்கய்யா தண்ணி வசதி இல்லை. அப்போ இவங்கெல்லாம் கஷ்டப்படுவாங்களேங்கிறாரு. நான் யோசிக்கிறேன், எனக்கு நான் உனக்கு எனக்கு கை கையில ஏதோ அடிபட்டிருக்கு, எனக்கு உடம்பு முடியல, காலில் ஏதோ அடிபட்டிருக்கு, உடம்பு முடியலன்னு நான் மருத்துவர்கிட்ட போகும்போது கட்டு போட்டா சரியாகும்னு சொல்லி என்னை கட்டு போட்டாரே, அந்த மருத்துவத்தை தாங்க விவசாயத்துக்கு காமராஜர் பண்றாரு. அணைக்கட்டு கட்டுறாரு. அணைக்கட்டு கட்டி இந்த பயிர்களை எல்லாம் நம்ம திரும்ப உய்விக்கணும்னு நினைக்கிறாரு இல்லைங்க. அவரை விட மருத்துவர் யாருங்க இருந்துட முடியும்? அவரை விட விவசாயத்துக்கு பெருசா யாருங்க செஞ்சிட முடியும்? அடிப்படையில யோசிச்சு பார்த்தா படிக்காதவர் என்ன படிக்காதவர்? எனக்கு இப்ப புரியல. மொழி நமக்கு எல்லாருக்குமே ஒளி வடிவமும் வரி வடிவமும் மட்டும்தானே தெரிஞ்சிருக்கு, அதைத்தானே மொழியா பாக்குறோம். பேச முடியாத சொல்ல முடியாத மொழியையும் தெரிந்தவருங்க காமராஜர். அதனால்தான் ஏழையினுடைய பசி புரிந்தது, பசியினுடைய மொழி புரிந்தது. நாம நினைச்சுக்கிட்டு இருக்கோம் பேசுறது மட்டும்தான் மொழி என்று. இல்லை நண்பர்களே, பசி மிகப்பெரிய கொடுமை. அந்த அது அது தரக்கூடிய மொழி இருக்குல்ல, வறுமை தரக்கூடிய மொழி இருக்குல்ல, ஏழ்மை தரக்கூட தரக்கூடிய மொழி இருக்குல்ல, இதை எல்லாவற்றையும் கற்றுக்கொண்ட ஒருவரை நாம் இன்றைக்கு படிக்காத மேதைன்னு பேசிக்கிட்டு இருக்கோம். என்னால் ஏற்க முடியவில்லை. அந்த பட்டத்தை ஒருபோதும் அவருக்கு கொடுத்து விடவே கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அவர் வந்து பள்ளிக்கூடத்திற்கு செல்லாதவராக இருந்திருக்கலாம், கல்விக்கண் திறந்தவர் காமராஜர் என்பதுதான் அவருக்கு கொடுத்த மிக பொருத்தமான அடையாளமாக இருக்க முடியும். அதற்கு ஒரு உதாரணம்ங்க, நான் இன்னைக்கு காமராஜை காமராஜரை பேசுவதில் எனக்கு ஒரு பெரிய நன்றி கடன் இருக்கு. அவங்க சொன்னது மாதிரி என்னன்னா, பரமக்குடியில ஒரு வழக்கறிஞர் சீனிவாசன் தன்னோட பொண்ணை கூட்டிக்கிட்டு போறாரு, நாட்டிய அரங்கேற்றம் செய்யணும், இதுல இருந்து வரக்கூடிய பணத்தை வந்து நான் அதுக்கு கொடுக்குறேன், உங்களுடைய கட்சிக்காக கொடுக்குறேன்னு சொல்லும் போது இவர் அதை வேணான்னு மறுக்கிறார். அந்த நாட்டிய அரங்கேற்றம் எல்லாம் செய்யாதேன்னு சொல்றாரு. ஆனா இவர் அதையும் மீறி செய்யறார். செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் தன்னுடைய பையனையும் பொண்ணையும், பையன் வந்து கமலஹாசனுங்க, பொண்ணு வந்து நளினிங்க, கூட்டிட்டு போறாரு. ஐயா இவ்வளவு பணம் வந்திருக்கு, இதை உங்களுக்கு கொடுக்கலான்னு வந்திருந்தப்போ அந்த பெண் குழந்தைகிட்ட அவர் சொல்றாரு, இங்க பாரு, நான் உனக்கு பெரியப்பா முறை, உங்க அப்பா சொல்றாரு இந்த நாட்டியங்கிட்டியெல்லாம் ஆடுற வேலையெல்லாம் வச்சுக்காத, போய் படிக்கிற வேலையை பாரு, நீ மருத்துவராகவோ பேராசிரியராகவோ வர வேண்டிய ஆளு, வேணும்னா இந்த பையன் ஆடிட்டு போகட்டும்னு கை காட்டுறாரு. நான் இவ்வளவு வளர்ந்த பிறகும் பெண் கல்வி மறுக்கப்படுகின்ற இந்த தேசத்துல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால ஒரு தலைவர் பேசுறாருங்க பெண் கல்வியை பத்தி. அன்னைக்கு அவர் விதைச்ச விதை தாங்க இன்னைக்கு இந்த மேடையில நான் நின்னுகிட்டு இருக்கேன். அதுல படிச்ச எங்க அப்பா தானங்க என்னை இன்னைக்கு இங்க பேச வச்சிருக்காரு, என்னைய படிக்க வச்சிருக்காரு. அப்போ நான் மிகப்பெரிய அளவில் பெண் கல்விக்காக இவ்வளவு தொலைநோக்கு பார்வையோட சிந்திக்கக்கூடிய ஒரு மனிதர் அது வந்து மாணிக்கம் தாங்க, மிகப்பெரிய மாணிக்கம். எனக்கு இன்னும் ஒரு சிறப்புங்க அவர்கிட்ட, நான் அதை சொல்றேன், அதை அதை உங்களோட பகிர்ந்துக்க எனக்கு ஆச்சரியமா கூட இருந்தது. நம்ம கூட இருக்கிறவங்க நமக்கு துணையா இருக்கிறதுல, சப்போர்ட் பண்றதுல எந்த சிறப்பும் இல்லை, அது சரியா இருந்தாலும் தப்பா இருந்தாலும் சரி. சட்டமன்றத்துல எதிர்கட்சி தலைவரா இருக்க எதிர்கட்சியில கே ஆர் நல்லசிவம் அவர்கள் சொல்றாரு ஒரு செய்தி, இந்த மாதிரி கோயம்புத்தூர்ல கள்ள நோட்டு அச்சடிக்கிற விவகாரம் அது அப்பவே இருந்திருக்கும் போலங்கய்யா.
கள்ள நோட்டை அச்சடிக்கிற இது இருக்கு, அது வந்து இங்க இருக்கக்கூடிய மிக முக்கிய தலைமைகளுக்கும் தொடர்பு இருக்குன்னு பத்திரிக்கை வெளியில பேசிக்கிறாங்க. அவர் இப்படி பேசுறாரு, எதிர்த்தாப்புல காமராஜர் ஐயா இருக்காங்க, இப்படி பேசுறாரு, தொடர்பு இருக்குன்னு பேசிக்கிறாங்க. முதலமைச்சருக்கும் தெரிஞ்சு கூட இது நடக்குதுன்னு எல்லாம் பேசிக்கிறாங்கன்னு சொன்ன உடனே காமராஜர் ஐயா எந்திரிக்கிறார். நிறுத்து, அவன் பேசுறான், இவன் சொல்றான், அவன் சொல்றான், இதையெல்லாம் விடு, இந்த மாதிரி ஒரு தேச துரோக செயலுக்கு நான் துணை நிப்பேன்னு நீ நினைக்கிறியா கேட்கிறாரு கேள்வியை. அப்ப அவர் சொல்றாரு, இல்ல வெளியில சொல்ற, நான் அதெல்லாமே கேட்கல, நீ நினைக்கிறியா? இல்ல நான் நினைக்கல, உட்காருன்ட்டார். அரசியல் எதிரிகளை கூட அப்படி இருக்கவன் கூட இல்லைங்க நீங்க நேர்மையானவன்னு சொல்லக்கூடிய வாழ்க்கை இருக்குல்ல. இன்னைக்கு நான் பெருந்தலைவரை ஏன் ஏற்றுக்கொள்கிறேன்? இந்த மிக முக்கியமாக இளைய சமுதாயத்திற்கு நான் என் குழந்தைக்கு அறிமுகப்படுத்திட்டேங்க, காமராஜரை அறிமுகப்படுத்தி விட்டேன். எப்படி அறிமுகப்படுத்தினேன்? இந்த காமராஜரை பத்தி எல்லா செய்திகளையும் எல்லோரும் சொல்லிவிட்டார்கள். எனக்கு பிடித்தமானது, எனக்கு மிக பிடித்தமானது, நான் அவரை ஏன் பெருந்தலைவராக ஏற்றுக்கொண்டேன் என்பதற்கு ஒரே காரணம், ஒருத்தன் நேர்மையா இருக்காங்கிறதுக்கு பின்னாடி ஒரு சூழ்நிலை இருக்குல்ல, அது மிக முக்கியம். ஒரு நல்ல வசதியான சூழ்நிலையில இருக்கக்கூடிய ஒருத்தர் நேர்மையா இருக்கிறதுல எந்த சிறப்பும் இல்லை. ஆனா சூழ்நிலை சரியில்லாதப்பையும் அந்த சூழ்நிலையவே மாத்தி அமைக்கக்கூடிய ஒருத்தர் இருக்கான் பாத்தீங்களா, அவர் தாங்க பெருந்தலைவராகிறாரு. நான் என் இளைய சமுதாயத்திற்கு, என்னோட இருக்கிறவங்களுக்கு பெருந்தலைவரை இப்படி அறிமுகப்படுத்துகிறேன். ஆறாம் வகுப்பு படிக்கிறப்போ தந்தை இழந்து தந்தையை வந்து இழந்த பிறகும் ஒருத்தன் நேர்மையா இருக்கான், சரியா இருக்கான். பால்யம் மிக முக்கியமானது என்கின்ற பாடத்தை காமராஜர் கற்றுக் கொடுக்கிறார். அப்ப இல்ல, இன்னைக்கும் இனிமேயும் எப்பவும். இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்கள் கூட காமராஜர் மாதிரி நாங்க ஆட்சி அமைப்போம்னு சொல்ற அளவுக்கான ஒரு பொற்கால ஆட்சியை கொடுத்த ஒருத்தர். இன்னைக்கும் ஆட்சியில ஓட்டு கேட்டு வர்றவங்க காமராஜர் ஆட்சியை நாங்க அமைப்போம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு பொற்கால ஆட்சியை அமைத்து கொடுத்தவரை நான் இப்படி இந்த இளைய சமுதாயத்திற்கு அறிமுகப்படுத்த விரும்புகிறேன்.